முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரத்தின் எண்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது மகனும் மக்களவை உறுப்பினருமான கார்த்தி சிதம்பரம் கேக் வெட்டி பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சென்னை சூளைமேடு திருவேங்கடபுரம் பகுதியில் காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம், கராத்தே செல்வம் ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினரான கார்த்தி சிதம்பரம் கேக் வெட்டி பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து வாக்கு திருட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில துணைத் தலைவர் சொர்ணா சேதுராமன், மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் சிவராஜசேகரன், மாநில பொதுச் செயலாளர் அருள் பெத்தையா, ஸ்ரீராம், ஆயிரம் விளக்கு பகுதி தலைவர் கராத்தே செல்வம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கார்த்தி சிதம்பரம், ஆளுமை மிக்க தலைவர்களை கொண்டிருந்த அதிமுக இப்போது ஒரு சிறிய பஞ்சாயத்து என்றாலும் டெல்லிக்கு செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதை நினைத்து வேதனை அடைவதாக தெரிவித்தார்.
ஆட்சியே காப்பாத்துச்சு அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எதுக்கு பிச்சுக்கிட்டாரு? அதனால் இனிமே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுடைய நலனை கருதி, தங்களுடைய தொண்டர்களுடைய நல நலனை கருதி, அவர்களுடைய பாரம்பரியத்தை மதலை மனதில் வைத்துக்கொண்டு செயல்படக்கூடிய கட்சியாக நான் பார்க்கவில்லை. அது முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஒரு அடிமை கட்சியாக அவங்க முழுசாக வாங்கிட்டாங்க. இனிமேல் எல்லா ஷேர்ஸையுமே பாஜக வாங்கிட்டாங்க. அவங்க சொல்கிறபடி தான் அவங்க நடத்தணும். இவர் ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பிரான்ச் மேனராக மேனேஜராக இருக்கலாம், அவ்வளோதான்.
மீண்டும் அதிமுக தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய கட்சியாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா இப்படி.
இல்லை தெரியும், அது பெரிய கட்சின்றதை ஏற்றுக்கிறாங்க. கிராம அளவில் ரெட்டை இலைக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. ஆனால் அந்த மரியாதையை காப்பாற்றிக்கிற அளவுக்கு இந்த தலைமை இல்லை என்பதுதான் எனக்கு வருத்தம் அளிக்கிறது. இல்லை, எப்பவுமே ஒரு கட்சி யாராவது ஆரம்பிச்சாங்கனாக்க ஆளுங்கட்சி தாங்க விமர்சனம் பண்ணுவாங்க. எதிர்கட்சியை விமர்சனம் பண்ணுறதுக்கு யாராவது கட்சி ஆரம்பிப்பாங்க? இந்தியாவில் ஆள்ற கட்சி பிஜேபி, தமிழ்நாட்டில் ஆள்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதை எதிர்த்து விமர்சனம் பண்ணுறது தான் கட்சி ஆரம்பிப்பாங்க. புதுசாக யாராவது ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணாமல் எதிர்கட்சியை விமர்சனம் பண்ணுறதுக்காக யாராவது கட்சி ஆரம்பிப்பாங்களா என்ன? ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணுறாங்க, பாஜக ஆரம்பி. நாங்கள் ஆட்சியில் இல்லை, அதனால எங்களை விமர்சனம் பண்ணாங்க.